Welcome to G P vlogs. இன்னைக்கு vlog வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலான முருகன் கோயில் தான். ஸோ இங்கேருந்து வேலூர் பக்கத்தில் வந்து ஒரு Palamathi முருகன் கோயில் அப்படின்னு ஒரு டெம்பிள் இருக்கு. ஸோ அதை பற்றி யாரும் நிறைய பார்த்தே இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நம்ம கூட யாரெல்லாம் ட்ராவல் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல நம்ம நவீன், அவனோட தம்பிங்க ரெண்டு பேர். ஸோ அன்னைக்கு ஒருத்தன் தான் வந்திருந்தான், இன்னைக்கு வந்து இன்னொருத்தனை ஆட் பண்ணுறான். ஆக்சுவலி அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காய். பார்ப்போம் வாங்க. இவர் தான் நம்ம தம்பி பாலா. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம vlog வந்திருக்காரு. Bala, welcome to G P vlogs.
வணக்கம் வணக்கம் வணக்கம்ண்ணா. ம் ம் Correct தானா?
Bala, welcome to G P vlogs.
வணக்கம் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சொல்லுண்ணா இதுக்கப்புறம். ஆ
ஸோ தமிழ் புத்தாண்டு நினைச்சு நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸோ முருகர் கோயிலுக்கு போகிறோம். நம்ம vlog சேனல்ல ஃபர்ஸ்ட் வரோம். போன டைம் போட்ட வீடியோவுக்கு வந்து எல்லாரும் நல்ல ரெஸ்பான்ஸு. ஸோ அதே வந்து இந்த வீடியோக்கும் நீங்கள் தருவீங்கன்னு நம்புறோம். உங்க ஆறுதலுக்கு நன்றி. நன்றி சொல்லுங்கடா.
நன்றி நன்றி நன்றிண்ணா.
நன்றி. பாலா, சொல்லு பாலா, நம்ம சேனலை பத்தி என்ன நினைக்கிற? போன வீடியோ பாத்தியா?
நல்லா தான் இருந்துச்சு. என்ன கொஞ்சம் கண்டென்ட் கொஞ்சம் எடுத்துன்னு போயிருக்கலாம்.
ஆ இப்போ நீ அதிகமாக எதிர்பார்க்கறியா?
எல்லாமே பத்து நிமிஷம் முடிச்சிட்டீங்க. அதிகமாக ஒரு ஒரு இருபது நிமிஷம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் எதிர்பார்க்குறேன் வேற ஒன்று.
ஆ
சரி, ஃபர்ஸ்ட் என்ன இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு முதல்ல சிக்கனா மட்டனா வந்து வீட்டில் எதுவும் எடுக்க மாட்டாங்களா?
ம் கோவிலுக்கு போறோம் பாலா. நீ வழி எப்படி சொல்றீங்களா?
அதானே போகலாண்ணா ஸ்ட்ரைட்டா.
எப்படி
எல்லாமே வழி நம்ம வழி தானே, எங்க வேணா போகலாம்.
வழிதான் லைட் தெரியுதா?
லைட் எரியுது, லைட் எரியுது. ஆ அப்புறம் வாய்ஸ் வராத.
அப்போ ஆன் அது உங்க அண்ணன் பண்ணா பாரு.
அப்புறம்
போன டைம் வந்து கைஸ் எல்லாரும் வந்து எங்க திட்டினீங்க என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ சரியா வரல, ஆடியோ சரியா வரலன்னு. ஆக்சுவலி ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, பின்னாடி உட்காந்துருக்காருல ஒரு சிறப்பு அம்சம். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் ஆன் பண்ணி கொடுத்த மைக்கை திரும்பி ஆன் பண்றேன்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டாரு. அதுதான் விஷயம்.
இன்னும் நாங்கள் எல்லாம் ஆக்சுவலாக தற்கூரி தான் எல்லாரும்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க.
ஆ அதை பற்றி சொல்ல வருது இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை.
இந்த மாதிரி நாங்களே எங்களை ஒத்துப்போம். அதான் வரா. ம்
சரி, நெக்ஸ்ட்டு வேற எங்க? நெக்ஸ்ட் இன்னைக்கு பாலமதி போகிற கோயிலுக்கு என்ன ஃபர்ஸ்ட் என்ன முருகன் கோயிலா பாலமதின்றது?
பாலமதிக்கு போறோம். ஃபர்ஸ்ட் முருகனை கும்பிடுறோம். நெக்ஸ்ட் தான் அது
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இதுவே தெரியலப்பா.
வரலாறு இல்லைப்பா. சரி, அண்ணன் அண்ணன் போலாம் நீங்க அவ்வளோதான் லாங்கா பார்த்தீங்களா?
அண்ணன் கூப்பிட்டாரு, வந்துட்டேன். ஆனா எங்க போறேன்னு தெரியாது.
குணால் அண்ணா வேற மிஸ் பண்றோம். குணால் அண்ணா
இந்த இடத்துல வந்து எங்க சினிமாட்டோகிராஃபர் குணால் அவருக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷன். கண்டிப்பா நாங்க ஒரு மிஸ் பண்றோம். நெக்ஸ்ட் ஹெல்மெட்
போனாட்டி ஹெல்மெட் தொலைச்சிட்டாரு. இந்த வாட்டி வந்துட்டா யாரா தொலைச்சிருப்பாரு பாவம் அண்ணன். எதுவும் காலம் இல்லை அண்ணன் பாவம்.
நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா நெக்ஸ்ட் விழாக்குல அவர் கண்டிப்பா ஜாயின் பண்ணிப்பாரு.
அவர் ஹெல்மெட் தொலைச்சிருந்தா தெரியும், ஆனா அவர் லைஃபே தொலைச்சிட்டாரு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
என்னடா பொசுக்குன்னு எப்படி சொல்லிட்டீங்க அவர் லைஃப்?
நான் நான் இங்க ஒரு சோடா கடை இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆஹ்
ஜூஸ் சாப்பிடலாமா?
இப்போ எப்படி ட்ரிப்பு ஒரு இடத்துக்கு போறோம்னா அந்த இடத்துக்கு போறதை தாண்டி மீதி எல்லா வேலையும் பாக்குறீங்க.
போற வழியில சோடா கடை, பன்னீர் சோடா அதெல்லாம் சாப்பிட்டு போகணும். அப்படியே
ஆமா, அதாவது அது வந்து ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு பண்ணோம்.
நம்ம போறது
எல்லாரும் யாருப்பா?
ஸ்கூல் பசங்க நீங்க வேணாம், பாலமதிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரானுங்க.
ஆஹ் நீ நிறைய டைம் போயிருக்கியா?
டூ டைம்ஸ் போயிட்டு
சரி, இவ்வளவு டைம் போயிருல, பாலமதியோட ஹிஸ்டரி சொல்றான்.
அவ்வளவுதான் போட்டாங்க பாரு ஸ்கெட்ச். இப்போ நான் இப்போ நான் சொல்றேன் எப்படி சொல்றேன் நவீன், நம்ம நம்ம மூணு இரு இரு நம்ம மூணு பேர் தெரியாது.
சொல்லு சொல்லு.
நான் சொல்லிடுறேன் முதல்ல, அப்படியே கண்டினியூ. நம்ம மூணு பேர் தெரியாதுல்ல, அதை பத்தி வேணா ஒரு படத்துல இருக்கிற எத்தனை சொல்லுவான், அப்படியே அதை நம்பிடுவோம் நம்ம.
ஆ
ஆமா ஐயோ நவீன் பரவாயில்லப்பா தெரியுது நவீனுக்கு, ஓகே அப்படின்னு நினைச்சிருவோம்.
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஓகே அப்படின்னு நினைச்சிருவோம். ஆ சொல்லு நவீன்,
நாங்க சைல்டு தான்ப்பா, ஸ்கூல் பசங்க தான், நீ சொல்லு.
சொல்லுப்பா. ஒரு காலேஜ் பசங்க.
நான் ஹிஸ்டரி படிக்க மாட்டேன், ஹிஸ்டரி உருவாக்குவேன்.
ஆ சரி சரி, அதான் சொல்ல சொல்ல அச்சான் பாரு.
போட்டா இதுதான் இதுதான் ஜோக்கே.
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
நீ அங்க அங்க கோயம்புத்தூர்ல என்ன ஹிஸ்டரி உருவாக்குற நான் சொன்னேன்னு வச்சுக்கோ, அங்க நீ உருவாக்குற ஹிஸ்டரி சொன்னா அவன் ஹிஸ்டரி உருவாக்கலப்பா, உங்க அடுத்த ஜெனரேஷன் உருவாக்கின்றாங்க.
ஐயோ நவீன்
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அடுத்த ஜெனரேஷன் உருவாக்கினுக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல என் அப்பா வேற நவீன் ரொம்ப நல்லவன் வல்லவன் கலெக்டர் ஆயிடுவான் அப்படின்னு.
ஆஹ்
கடைசியில எங்க போக போறோம் பார்க்கலாம்.
அவங்க அப்பாவோட உங்க அப்பா தான் ரொம்ப ஆர்வமாகறாரு போல, என்ன பண்ணான்னு.
ஆ எங்க அப்பா எங்க அப்பா தான் ஆர்வமா. சரி நம்ம தான் தத்தியாகிறோம், நவீனாச்சு அது வளருவான் பாக்குறோம்.
ஆஹ்
எங்க
அதான் நீ ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றல, உங்க என்டையர் பிளட் ரிலேஷன்லயே வந்து கோயம்புத்தூர் போய் படிக்கிறான் அப்படின்றது வந்து.
நவீனா கோயம்புத்தூர் போயிடுறான். துட்டு தாங்க தான் காட்டுறோம். ஏதோ அவன் வயசு காட்டுறான், ஒண்ணும் இல்ல. வீட்டுல வந்தா மூணு நாள் தூங்குறான், நல்லா தூங்குறான். நீட்டு கால் நீட்டுன்னு என்னடா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வருமே, பசங்க என்ன வாங்கிட்டு வரலாம் வரும்போது கோயம்புத்தூர்ல இருந்து, இல்ல இங்க இருந்து வாங்கி போகும்போதாச்சும் ஏன்னா வாங்கி கொடுத்துட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் இல்ல. ஈசா கிட்ட போனோம், வா வான்னாங்களே, வெள்ளங்கிரிக்கு போனோம்.
ம் ம்
டேய் தண்ணி வாங்கி போயிடுறான் அப்படின்னு
வெள்ளையங்கிரி உங்ககிட்ட காசு இல்லைன்னு கேட்டானா?
காசு இல்லைன்னு சொன்னா நான் குத்துட்டு இருப்பேனா?
ஆ
நீங்க வந்தீங்க
இதுல நீ ஏன் வந்து அப்பயே சொன்ன பயணம் கடுமையா இருக்கும்னு அப்படின்றான். அடா பாவி ப்ரோ ரொம்ப அது சரி, நம்ம தண்ணி தான் வாங்கி கொடுமா, நம்ம துட்டு குத்து வாங்கி சாப்பிடலாம் சார் குடிச்சா வாங்கி நல்லா முடங்க முடங்க ரெண்டு லிட்டர் குடிக்கிறான்.
அப்படியே வரா சொல்லிட்டான்.
வெள்ளங்கிரில அங்கேயே நாற்பது ரூபா லிட்டர் கொடுக்குறானுங்க மனசாட்சியில பாவி. நாற்பது ரூபா. அடுத்த தடவை மேபி இந்த தடவை போக முடியல எங்களால, அடுத்த தடவை போனா ஆளு
கண்டிப்பா கைஸ் நெக்ஸ்ட் டைம் நாங்க வெள்ளையங்கிரி போனா கண்டிப்பா vlog வர வரும். அது
பிளாக் பிளாக் வரும். அது ஒரு நல்ல அனுபவம்.
ரெண்டு நாள் வந்து நவீனோட ரூம்ல ஸ்டே பண்ணி படம் பார்த்துட்டு உங்க அதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆமா அதெல்லாம் சும்மா. ஆமா ஆமா அதெல்லாம் போறது பிரேமமா பிரேமலு சரியா இருந்துச்சு படம்.
பிரேமலு
போனதே தான் அது வேற படத்தை மாத்தினானுங்க. நான் தான் ஆக்சுவலா இந்த படத்துக்கு போலாம், லவ் ஸ்டோரி நல்லா இருக்கும்.
என்ன படத்துக்கு போனீங்க?
வாழ் வாழ்க்கையில தான் லவ் இல்ல, படத்துலயாச்சும் லவ் இருக்குமே, சரி போலாம், படத்துலயாச்சும் போலாம் லவ்வுக்கு. சரி ஒரு மாதிரி வைபா.
பாலா உன் வாழ்க்கையில லவ் இல்லைன்னு சொன்னா நான் நம்புவானா பாலா?
இல்ல இல்ல ப்ரோ லவ்லாம் இல்ல நம்ம வாழ்க்கையில.
எப்படியும் உனக்கு ஒரு வாழ்க்கையில ஜெயிக்கணுன்றது என்னோட பெரிய ஆசை.
இல்ல இல்ல ஆல்ரெடி நான் எப்பவுமே ஜெயிச்சுதான் ப்ரோ. நான் பிறந்ததுல இருந்து அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
நீ தோக்கவே மாட்டேடா.
தோத்தாலும் நாங்க ஜெயிச்சோதான். என்ன bro,
This type of confidence we need in life.
எப்பவுமே எதை பத்தி கவலைப்படாது ப்ரோ. என்ன எங்க போனாலும் நம்ம தான்.
ம்
புதினா கோயில் ப்ரோ, நம்ம தான்.
அத சொல்லு. நாம தான்.
என்ன ஏதோ இல்லையே, படம் பேர்லாம் ஞாபகம் வரும்போது கம்பெனி போய் ஆறு மாசம் ஆச்சு, ஒரு படம் கூட பார்க்க விட மாட்டானு கம்பெனில. இதே பழைய கம்பெனி தெரியும்.
எப்படி பாலா உன் கம்பெனியை பத்தி சொல்ல பாலா கொஞ்சம்.
என் கம்பெனி பத்தி சொல்லணும்னா ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சாயிரம் இறங்குவோம் ஏறுவோம்.
ம் ஆனா எதுக்கு வரீங்கன்னு தெரியாது, எதுக்கு போறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
எதுக்கு வரோம் தெரியாது, எதுக்கு போறோம்னு எங்களுக்கே தெரியாது.
அப்போ மேனேஜர் நல்லா ஏமாத்துறீங்க.
மேனேஜர் மேனேஜர் தங்கமான மனுஷன் எங்க ராஜா.
ஏன்னா இப்ப இந்த மேனேஜர் பாப்பாரு.
இல்ல இல்ல உண்மையாவே ஏன்னா என்ன வேலைக்கு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
பாலா நம்ம ஜிபி விலாக்ஸ்ல இன்டர்நேஷனல் ட்ரிப் போவோம் பாலா கூடிய விரைவில்.
இன்டர்நேஷனல் ட்ரிப்பு ஓகே. அவ்வளோ அத்த அடுத்த மாசம் போயிடலாமா? ஓகே,
அடுத்த மாசம் போற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்ல பாலா.
பத்து மாசம் டக்குன்னு போகணும் ப்ரோ. என்ன ப்ரோ?
அடுத்த மாசம் போனா நம்ம வியூவர்ஸ் மனசு வச்சா மட்டும்தான் நம்மளால முடியும்.
ஆ
அது எப்படி இருந்துச்சு விளாக்ல? வீட்டெல்லாம் காமிச்சியா விளாக?
நான் சொல்றேன் நான் சொல்றேன் பிரவீன் பத்தி நான் சொல்றேன் பாரு. எல்லாருக்கும் நான் குத்துறேன். யார் யார் பேர் மட்டும் சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன். என்ன என்ன ஒண்ணு, கடையில தான் வந்து என்னால போக முடியல வர முடியல. கடையில வந்து லேபர் வந்து அதெல்லாம் தெரியல, இவங்களுக்கு இவங்க ஸ்டாக் போச்சான்னு தெரியல, ஒரே தலைநோவு. இவங்க பார்த்தா சா ஒரே தலைநோவாகுது.
ஸோ கைஸ், நம்ம சேனல் நம்ம டீம்லயே வந்து ஒரே ஒரு ஆண்டர்பனர்னா அது வந்து பிரவீன் தான்.
பிரவீன் மட்டும் தான்.
First entrepreneur. So clap your hands.
Naveen எப்படின்னா நவீன்
இன்னும் கூடிய விரைவில் வந்து நிறைய ஆண்டர்பனர்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லி நாங்க என்கரேஜ் பண்றோம்.
நவீன் வந்து கலர் கலரா ட்ரெஸ் போறது, கண்ணாடி போறது, அவன் போற இன்னர் இருக்கும் பிராண்ட்ல போறதெல்லாம் பிரவீன் காசு தான். இதை பத்தி இந்த இடத்துல பெருமையா பேச வேண்டிய விஷயம். நவீன் காலேஜ்ல செலவு பண்றது மொத்தம் பிரவீன் காசு தான். நவீன் கேர்ள் ஃப்ரெண்ட் பார்த்தா பிரவீன் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நவீன் கேர்ள் ஃப்ரெண்ட் பார்த்தா பிரவீன் ஒரு லைக் பண்ணுவான்.
டேய் இப்போ பிரவீன் அனுப்புற காசுல தானே நவீன் வந்து பசங்க எல்லாம் கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் கூட்டின்னு போறான், படத்துக்கு வீட்டுன்னு போறான் வரான்.
ஆஹ் கூட்டு வரான்.
அங்க ஒரு வண்டி வேற வாங்கி கொடுத்துறோம் நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்து.
வண்டி வேற வாங்கி கொடுத்துட்டீங்களா?
பிரவீன் வேற கார் வாங்கிக்கோனாரு. சரி, ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் தான் வண்டியில இட்டு போக முடியும்.
ஆக்சுவலி வந்து ஏதோ ஒரு படத்தை வரும் பாரு, அண்ணன் சம்பாதிச்சு தம்பியை படிக்க வைக்கிற மாதிரி இங்க தம்பி சம்பாதிச்சு அண்ணனை படிக்க வைக்கிறான்.
ஆ பாரு எப்படி போகுது பாரு இன்னைக்கு கதை.
அதானே
கடைசியில அண்ணன் எல்லாரையும் காலி பண்றாங்க, யாருக்கும் தெரியல. அந்த
சரி, அப்ப நவீன் காலி பண்றான்டா பிரவீனா.
வடிவ சொல்லுவாங்களே, அப்புறம் அண்ணன் சொல்லுவாங்க, அப்புறம் வெண்ணையை வாயில தடவி திண்ணையில படுக்க போட்டு போறோம். அந்த மாதிரி எங்க அண்ணன் நவீன், அந்த மாதிரி ஆளு எங்க நவீன் ஏமாதான் போட்டுருவான் எல்லாரையும். நவீனை பத்தி தெரியாத வருஷம் நினைச்சிட்டு தான் இன்னைக்கு மேபி பாண்டிச்சேரி போறது பிளான் பண்ணோம்,
இன்னைக்கு ஆக்சுவலி நாங்க பாண்டிச்சேரி போயிட்டு உங்களுக்கு விதவிதமான கண்டென்ட்ஸ் எல்லாம் காமிச்சிருப்போம். மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சு. பாண்டிச்சேரியில வேற மண்டே சண்டே எல்லாம் வந்து பார்த்தோம்னா நைட் ஷோ ஏதோ போடுவாங்களாம், அதெல்லாம் பார்த்துடலாம், ஃபாரினர்ஸ் பார்த்துடலாம், மிஸ் ஆகி போச்சு. ம் இவன் தான் கோயம்புத்தூர்ல போய் ஜாலியாக இருக்கிறான். நம்மளும் ஓரளவுக்கு கண்காட்சி எல்லாம் கிட்ட போய் காட்ட மாட்டானுங்க, கண்குள்ள காட்சி காட்ட மாட்டானுங்க.
கண்குள்ளா காட்சி தானே காட்டலாம்னு பார்த்தா உங்களையும் கூட உங்களையும் அவன் கூட மாட்டான். கோயம்புத்தூர் தான் பாருங்க. நீங்க போயிட்டு இது போயிட்டு வரலாம் ரூம்ல தங்கி.
நான் நான் என்ன நினைக்கிறேன், இவனுக்கே வெட்டி செலவு போய் வர்றது, நம்ம நேரத்துக்கு போய் வர்றது வேஸ்ட்டு.
இவனை படிக்கிறதே வேஸ்ட் அப்படின்ட்டு.
அங்க போனா எல்லாரும் என்னது உள்ள விட மாட்டான்.
உள்ள விட மாட்டோம்.
டேய் கோயம்புத்தூர் எங்கடா டேய்?
கோயம்புத்தூரே உண்டாப்பா.
ஆ
ஸ்டேஜ்.
ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சா?
டேய் ஸ்ட்ரிக்ட்லாம் அவள அப்படி சொல்லி வச்சுக்கிறேன் அவங்க கிட்ட. ஃப்ரீன்னு சொன்னா வந்துருவீங்களே நீங்க.
அப்படி சொ அப்படி சொன்னா
அதான் நேத்து உங்க ஊர்ல திருவிழான்னு சொன்ன எப்படி போச்சு?
எப்படி போச்சு? ரெண்டு பேர் மண்டை வச்சானுங்க, நாலு பேர் அச்சுன்னு மாறினானுங்க.
டேய் இன்னும் திருவிழானா சண்டை வர்றது நடக்குது.
ஆமா ப்ரோ, வேலை வெட்டி இருந்தா தானே.
நான்
வேலை வெட்டி இல்லாத என்ன பண்றது? சரக்கு போட வேண்டியது, சாம்பார் பண்ணி பறக்க போட வேண்டியது, இதெல்லாம் ஒரு வேலை செய்யறானுங்க, அதுக்குன்னு வரானுங்க.
ஏய் நான் என்ன நினைச்சேன்னா இதெல்லாம் ஒரு டைம். ஸோ அப்போ யாரும் அந்த அளவுக்கு படிக்காம இருந்தாங்க, அதனால சண்டை அந்த மாதிரி போனாங்க அப்படின்னு.
இப்போ எல்லாம் கலெக்டர் தான் எல்லாருமே தமிழ்நாடு ஃபுல்லா. நீங்க அவன் படிக்கிறானுங்க. ஏன் ப்ரோ தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டமே குப்பையா போயினுக்குது.
இல்லடா
கரெக்டா இருக்கா?
கரெக்டா தான் இருக்கு ப்ரோ. அது எதுவும் இல்லை, கொஞ்சம் நீ சன்ஸ்கிரீன் போடாத வந்துட்டியா? சன்ஸ்கிரீன் போடாத வந்துட்டியா? அதனால கொஞ்சம் எப்படி இருக்கும்?
நீ அதெல்லாம் எதுவுமே போறது இல்லை.
எதுவுமே போறது இல்லையா? டேய் டேய் என்னடா போய் சொல்றீங்க? தமிழ்நாட்டுல எதுவுமே போடாத ஒரே ஆள் பாலா மட்டும் தான், விபூதி மட்டும் தான் வைப்பேன். என்ன சிரிக்கிறீங்க? உண்மைடா, அதெல்லாம் பியூர்ரா பாருடா, கோல்டுரா. பிளாக் கோல்டுனா யாரு? நான் தான்டா. அடி போறானுங்க கிரீம், அதே மாசத்துக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் வருது, அதுக்கே நான் போறாருங்கிறேன்.
டேய் நவீன் அதெல்லாம் யூஸ் பண்றது இல்லடா.
இல்ல இல்ல ப்ரோ, வாங்கின்னு போறோம் வாங்கின்னு போறோம்.
ஆ வாங்கி போறானா?
பின்ன காசு கொடுத்தே நாங்க தான் வாங்கின்னு போறானா இல்லைன்னு கேக்குறீங்க நீங்க. ஆ காசு கொடுத்தே நாங்க தான். அக்கௌண்ட்ல போட தனியா போகுது, தண்ணி ஊத்துற மாதிரி.
கரெக்டா கணக்கு சொல்லுவான்டா நவீன் அதெல்லாம்.
யார் நவீனா?
ம்
ஐம்பது ரூபா கணக்கு கொடுத்தா நூறு ரூபா கணக்கு கொடுப்பான் நவீன். கொடுப்பான் கம்மு வீடு அருமையான.
கடைக்கே சொல்ல மாட்டான்.
கணக்கே சொல்ல. ஏய் என்னடா எப்படி சொல்லிட்டா பிரவீன்?
ஆமா ப்ரோ, நவீன் என்னத்துக்கு படிக்க வச்சுங்கிறோம்?
எதுக்கு படிக்க கேக்குறீங்க?
அவன் தத்தி கடையில வச்சா வேலை ஆகாது, இருக்குது போயிடுறோம் சொல்லிட்டு நாங்க வச்சுக்கிறோம். நாலு மூட்டை போகுதுன்னா மூணு மூட்டைன்னுவான். அப்புறம் போய் பார்த்தா மூணு மூட்டை துட்டு கொடுத்துட்டு ரெண்டு மூட்டை தான் உள்ள இருக்கும். எங்கடா போய் தெரியாது, யோசிக்க வேண்டியதான். தெரியல. காலையில இருந்து தங்கி வந்து இது பண்ணீங்களா?
ஆமா ராவி
ராவி அது பேரு
ராவே ராவி இல்ல.
ராவேவா?
ஆ ராவி.
நவீன் ராவே
Rural horticulture rural horticulture work experience. So நாங்கள் வந்து ஒரு அறுபது நாள் வந்து ஒரு வில்லேஜில் ஸ்டே பண்ணி அங்கே இருக்க ஃபார்மர்ஸ் அவங்க கிட்டலாம் வந்து நாங்கள் பேசி விஷயம் எப்படி ப்ராக்டிக்கலாக எப்படி நாங்கள்
கத்துனீங்க நீங்க கத்துனீங்களா? அவங்க சொல்லி கொடுத்தீங்களா? நீங்க
அவங்களுக்கு சொல்லியும் தரோம், நாங்கள் கற்றுக்கவும் செய்யணும். நாங்கள் ரெண்டுமே பண்ணல. ஆனால்
ரெண்டுமே பண்ணல தெரியும்.
நீ இதெல்லாம் என்ன கூட சொல்ற?
நவீன் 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 சரி.
ஏன்னா இது உண்மையாக தான் சொல்ல முடியும், பொய்யாடா சொல்ல முடியும்? எப்பவுமே வந்து கைஸ் ஜிபி விலாக்ஸ்ல இருந்து உண்மை மட்டும்தான் வரும், பொய் வராது.
ஆமா thanks பா. அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, வேற எதுவும் இல்லை ப்ரோ.
தம்பி யூடியூப் சேனல் தம்பி, யாரும் இல்ல. வேற வேற ஜிபி விலாக்ஸ் தான், ஜிபி விலாக்ஸ். ஆமா ஆமா யூடியூப்.
டேய் ஃபோன் யூஸ் பண்ண படிக்கிற டேய்.
கந்தனே கடம்பனே வெற்றி வடி வேலவனே ஆறுமுக பாலகனே வா வா. செல்வனே முருகனே முத்தமிழின் மூத்தவனே பச்சைமயில் ஏறி இங்கு வா வா. குன்றுமலக்காடு என் கந்தவாழு வீடு வண்ண காவடியை தூக்கிக்கிட்டு படிகளை ஏறு. வெள்ளி ரதத்தேரு முருகன் திருமுகத்தை பாரு, அந்த கந்தனருள் கிடைக்கணும்னா வேலன கூறு. வேலவா வடி வேலவா ஓடி வா மயில் ஏறி வா. வேலவா வடி வேலவா ஓடி வா துணையாக வா. கந்தனே கடம்பனே வெற்றி வடி வேலவனே ஆறுமுக பாலகனே வா வா. செல்வனே முருகனே முத்தமிழின் மூத்தவனே பச்சைமயில் ஏறி இங்கு வா வா.
ப்ரோ கார் ஸ்லாண்டிங் ஆகுது, கல் வைக்கலாம் போய்.
ஆ
பிரேம் கல்லு பாருப்பா, போய் கல் ஏத்துனாங்கப்பா போய். ஆ கல் ஏத்தணும் போய், கல் ஏத்தனா.
ஸ்டாண்டிங் ஆகுதுடா.
டேய் அந்த கல்யாணம் அடிக்கிறா நேரம் கார் போ. ஐயோ கல் ஏத்தினாலும் வேலை வச்சுருவானுங்க போகுது. ஏன்டா அந்த கல் அடிக்கிற?
நேரா நம்ம கார்ல ஓடிடா.
டேய் நேரம் நம்ம கார் மேல மோதுண்டா.
டேய் நம்மால பாரு கல்லு.
எல்லாம் எக்ஸ்ட்ரா தான் கேக்குறாங்க ப்ரோ. நீ இறங்கிய ரிவர்ஸ் அப்படி கீழே விடு ப்ரோ, பொறுமையா போலாம்.
கைஸ் ஒரு வழியா Palamathi முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். முருகா வாங்க உள்ள போயிட்டு சாமி பார்த்துட்டு வருவோம்.
சாமி பார்த்துட்டு வந்து சாப்பிடலாம்.
சரி சாப்பிடலாம். ஸோ கைஸ் நல்லபடியா சாமி பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ நல்ல டிவோஷனல் சூப்பரான ஒரு பிளேஸ் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது வந்து வேலூர்லேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளே வரும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூலாம் செம்மையாக இருக்கும். கோவிலுமே வந்து ஒரு பயங்கர ஒரு சைலண்ட்டாக ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது இங்கே வந்தோம்னா. ஸோ நீங்களும் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோயில் முருகன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு சொல்கிறாங்க. வந்து குழந்தை முருகனா வந்து இங்கே இருந்த மாதிரி அந்த கோயில் பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று சொல்கிறாங்க. ஸோ பயங்கர
இதுக்கப்புறமா தெரியும் நம்ம பவர்ஃபுல்லா இல்லையான்னு. ஏன்னா நம்ம வேட்டிக்கிறோம், நடக்குதான்னு பார்க்கலாம். நடந்துச்சுன்னா பவர்ஃபுல் தான்.
இல்லை நான் வேண்டியிருக்கேன் நடந்துருக்குது. ஸோ கண்டிப்பாக பயங்கர பவர்ஃபுல் தான் முருகன் கோயில். கர மறக்காம நீங்கள் எங்கே தான் வந்து பாருங்க. இங்கே வந்து வியூவும் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்கு போலா.
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா வியூ. என்ன ஒன்று
ரொம்ப இங்க இருந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு வேலூர் போறதுக்கான மெயின் ரோடே தெரியும். ரொம்ப
சூப்பராக இருக்கு பாருண்ணா இந்த வேலூர் ரோடு.
சைலண்டா இருக்கு கோவில் ரொம்ப. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாங்க இந்த இடத்துல வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். இந்த கோயில் வந்ததுக்கு அப்புறமாச்சு நவீன் வந்து அவங்க அவங்க சித்தப்பா நடிப்பான் நடிக்காம இருப்பானா அப்படின்றதுதான் எங்களோட மிகப்பெரிய வேண்டுதல்.
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, தெரியல, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா இருப்பானா ஆண்டவன். நாங்க சாமி கும்பிட்ட முருகனுக்கு மட்டும் தான் அந்த வழி தெரியும்.
நம்ம சொல்ல தெரியும். போன ஊருக்கு போகுது
அண்ணனை இப்படி ஒரு அண்ணனை எங்கன்னா பாத்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவன் படிக்க வைக்கிறதுக்காக அவன் தலைவாரி விடுறான், எல்லாம் பண்றான்.
எல்லாருக்கும் புத்தி தான் வாங்க.
சரி ப்ரோ, போலாமா?
நல்லபடியா தரிசனம் முடிஞ்சுச்சு, நல்லபடியா வந்துட்டோம்.
என்ன இது பொட்டிங்க
சரி அழிஞ்சிச்சுடா, அதனால பண்ண முடியும். சரிண்ணா, அடுத்து என்ன பிளான், எங்க போகலாம் சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க நீங்க.
ப்ரோ? வேலூருக்கு போகிறோம், நல்லா சாப்பிட்றோம், அப்படியே ரிட்டர்ன் எட்டு மணிக்குள்ளே வீட்டுக்கு வரோம்.
சரி, சாப்பிட்றோம்,
அவ்வளோதான், அவ்வளோதான் ப்ரோ பிளான்.
அவ்வளோதானே?
போகலாமா?
அது எதுவும் வேணாவா?
ஸ்நாக்ஸ் தான்.
ஸ்நாக்ஸ் உனக்கு எது வேணுமோ சாப்பிடு, இல்லை சாப்பிடாது ப்ரோ.
ஸ்நாக்ஸு.
என்ன ப்ரோ, காசு நாங்கள் தான் கொடுக்க போகிறோம், கொடுக்க போகிறது இல்லை. என்ன அது சொல்லிடுறோம் முதல்ல. ஆ சரி.
சரி சரி.